ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உளுத்தங்கஞ்சி செய்யலாம் நல்லா ஹெல்த்தியான முறையில். வாங்க. ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. இதுமாரி உடச்சி பாருங்கள், நல்லா ஊறிடுச்சான்னு தெரியும். அதை மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதால் உளுந்து எடுக்கிறீங்களோ அதால் ஒரு அஞ்சு அஞ்சரை கப்பு தண்ணி தேவைப்படும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கட்டி இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக தண்ணியாகவே இது பண்ணிக்கோங்க. அரைச்சாச்சு, கொஞ்சம் தண்ணியாகவே அரைச்சிக்கோங்க. ஏலக்காய் போட்டு அரைங்க. இப்போ வந்து நாங்கள் மூணு பவுல் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கொதிக்கட்டும், கொதிக்கிறதுக்கு ஊற்றிக்கலாம். அதில் ஒரு ரெண்டு பவுல் ஊற்றிருக்கோம். அரைக்கும் போதே வெல்லம் பாகு காய்ச்சி வச்சுக்கலாம். தூசிலாம் இருக்கும், அதனால் நல்லா பாகு காய்ச்சி எடுத்துக்கிறதுக்குள்ளே தண்ணி கொதித்து வரும். கொதிக்கும் போதே நம்ம அரைச்சி வச்ச உளுந்தை உளுத்தம்பாலை சேர்த்துக்கலாம். இந்த அளவு தண்ணியாக இருக்கணுங்க. தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கட்டியாக இருந்தால் சாப்பிட பிடிக்காது. கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்கும். நல்லா கலந்து விடுங்க. நடுவில் நடுவில் வெல்லத்தையும் ஒரு பக்கம் கிண்டி விடுங்க. அடிக்கடி இதுமாரி கலரிக்கிட்டே இருங்க, அடி உக்காந்திரும் இல்லைன்னா. இந்தமாதிரி கொதிக்கும் போதே போதும். அந்த மாதிரி கொதி வந்தாலே போதும், ஆஃப் பண்ணிடலாம். இதையும் கிண்டி விட்டுட்டே இருங்க. நடுவில் ஒரு வடிகட்டுறதை வச்சு அந்த வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். பார்த்து வடிகட்டுங்க, கையில் பட்டதுன்னா அவ்வளோதான். வடிகட்டியாச்சு. அதில் எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள், அதனால தான் அதுமாரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு மாதிரி பொங்கு பொங்குற ஸ்டேஜில் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் பாகு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டும் கிளறி விடுங்க நல்லா. இது பார்க்க தான் அப்படி தெரியும், ஆனால் வெல்லம் உங்களுக்கு போதும். ரொம்ப இனிப்பாக இருந்தால் திகட்டுற மாதிரி இருக்கும். நார்மல் இனிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வெல்லம் அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்குங்க. எங்களுக்கு இது போதும்ன்ட்டு சேர்த்துருக்கோம். நல்லா ஹெல்த்தியான முறையில் காலையில் டிஃபனுக்கு பதில் கொடுங்க. தேங்காய் பூ சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு அது இருந்தால் கூட வறுத்து சேர்த்துக்கலாம். எங்களுக்கு முந்திரி பருப்பு வேண்டாம்னு நாங்கள் வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்துக்கிறோம். அதுமாரி கலரி விடுங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். தேங்காவும் அந்த கஞ்சியோட கொஞ்ச நேரம் கொதித்தோடனே ரெடி ஆகிடும். வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, பெண்களுக்கு நல்லா பெண் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அம்மா நீங்களும் சாப்பிடுங்க. நல்லா ஹெல்த்தியான முறையில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.